அல்லாஹும்ம பல்லிக்னா ரமதான். யா அல்லாஹ், இந்த கண்ணியமிக்க இந்த மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. ஆமீன். ஓகே, நம்ம ஒரு ஹதீத்லேருந்து ஆரம்பிப்போம். இதை எந்த அளவுக்கு ஒரு முஸ்லீம் இந்த ரமதானை வந்து அடையணுங்கிறது எந்த அளவுக்கு முக்கியங்கிறத நம்ம பார்ப்போம். மதீனாவை விட்டு கொஞ்ச தூரம் தள்ளி இருக்கிற ஒரு சின்ன ஊர்ல இருந்து ரெண்டு பேர் வராங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட ஷஹாதா கொடுக்கறதுக்கு. நாங்க வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு. நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு ஷஹாதா சொல்றாங்க, அவங்க இஸ்லாத்தையும் ஏத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆண்டுல ஆஹ் அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் வந்து அல்லாஹ்வோட பாதையில போர் புரிஞ்சு அவங்க ஷஹீதாறாங்க. இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதுக்கு அடுத்த ஆண்டு உடம்பு சரியில்லாம இயற்கையா அவங்க இறக்குறாங்க. சோ இவங்க ரெண்டு பேரையும் தல்ஹா ரதியல்லாஹு கனவுல பாக்குறாங்க. என்ன பாக்குறாங்கன்னா, ரெண்டு பேரும் சொர்க்கத்தோட வாசல்ல நிக்கிறாங்களாம். அதுல அந்த மலக்குமாருங்க வந்து ஃபர்ஸ்ட் சொர்க்கத்துக்குள்ள கூட்டிட்டு போறதை யாருன்னு பார்த்தா, இயற்கையா மரணம் அடைஞ்சாங்கல்ல அந்த சஹாபாவை ஃபர்ஸ்ட் அவங்க சொர்க்கத்துக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. இந்த கனவை கண்டதுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அல்லாவோட அல்லாஹ் அல்லாவோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ஆஹ் சிறந்த இறப்பு எதுனா ஒருத்தவங்க அல்லாவோட பாதையில இறக்குறது, ஷஹீதாறது. சோ அப்படிதானே இருக்கு. அப்ப இப்ப எப்படி அவரை விட்டுட்டு இன்னொருத்தர் வந்து இயற்கையா இறந்து போனவர் எப்படி ஆஹ் சொர்க்கத்துக்குள்ள ஃபர்ஸ்ட் போறாரு அப்படின்னு இதை வந்து போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேக்குறாங்க. இதுல என்ன ஆச்சரியம் இருக்கு உங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வோட பாதையில ஷஹீதாறவங்க அவங்க அவங்களோட சிறப்பு மத்தவங்களை விட மிகவும் சிறந்ததுன்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இயற்கை மரணம் அடைந்தவர் அவர் இன்னொரு ரமலானை அவர் பார்க்கவில்லையா? அதாவது அவரை விட இவரு நிறைய நோன்பு இருந்திருப்பாரு, நிறைய தொழுதிருப்பாரு, ஏன் லைலத்துல் கதிரை அடைஞ்சிருக்கவும் செஞ்சிருப்பாரு. என்ன அந்த சிறப்பு? லைலத்துல் கதிரை அடையக்கூடியவங்களுக்கு சிறப்பு என்ன? ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது அப்படின்னு. சோ இந்த ஹதீஸ்ல இருந்து நமக்கு என்ன புரியுது? அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவருக்கும் ஷஹீதானவருக்கும் இயற்கையாக மௌத்தானவருக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்னன்னா வானத்துக்கும் பூமிக்கும் உள்ள இருக்கிற தூரம் அப்படின்னு. அல்லாஹ் அக்பர். அப்ப இந்த ஹதீஸ்ல இருந்து நமக்கு என்ன புரியுது? யார் ஒருவர் ரொம்பவும் அல்லாஹ்வுக்காக இந்த மாதத்துக்காக வெயிட் பண்ணி அல்லாஹ்வோட அருளை பெறணும், அல்லாஹ் வந்து என் என்னோட பாவங்கள் எல்லாம் மன்னிக்கணும், அல்லாஹ் சொன்ன எல்லா கட்டளைகளும் இந்த மாதத்துல நான் செஞ்சு லைலத்துல் கதிரை அடைஞ்சு பசியையும் என்னோட தாகத்தையும் அல்லாஹ்வுக்காக தியாகம் பண்றாங்களோ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் பல கோடி. அல்லாஹ் அக்பர். நம்மள சில பேர் போன ஆண்டு இருந்திருப்பாங்க, இந்த ஆண்டு நம்மளை விட்டு போயிருப்பாங்க, மூத்தாயிருப்பாங்க. ஆனா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நம்மளை இன்னும் வச்சிருக்கான் இந்த உலகத்துல. அப்பனா நமக்கு ஒரு காரணம் இருக்கு, நம்மளை இன்னும் அல்லாஹ் இந்த உலகத்துல வச்சிருக்கானா அது அந்த ஒரு ரமதானை அடைஞ்சு அதனால நம்மளோட பாவங்கள் மன்னிக்கப்பட்டு சொர்க்கத்துக்குள்ள போகக்கூடிய பாக்கியத்தை வச்சிருக்கிறதுக்காக கூட இருக்கலாம். ஏன்னா அல்லாஹ் கருணை மிக்கவன், அல்லாஹ் நம்மளை தண்டிக்க விரும்ப மாட்டான். இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, எல்லா சஹாபாக்களையும் கூப்பிட்டு வாழ்த்து சொல்றாங்களாம். எதுக்கு? ரமதான் வந்துடுச்சு, ரமதான் is here அப்படின்னு சொல்லி ரமதானை பத்தி சஹாபாக்களுக்கு வாழ்த்து சொல்றாங்களாம். இப்போ இது ஒரு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ நம்ம பிள்ளைங்க ஆஹ் வெளிநாட்டுல இருக்காங்க, ஒரு வருஷம் கழிச்சு வராங்க. அப்ப நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுவோம். நம்மளோட ஃபேமிலிக்கெல்லாம் கால் பண்ணி ஆஹ் என் புள்ள வரான், இல்லை என் ஹஸ்பண்ட் ஊர்ல இருந்து வராரு, ஒரு வருஷம் கழிச்சு வராரு, அந்த ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அந்த அந்த அதெல்லாம் விட சிறந்தது இந்த ரமதான். நம்மள நம்ம நம்ம ரமதானை அடையிறது. எதுக்காக? நோம்பு கஞ்சிக்காக கிடையாது, நம்ம சாப்பிட போற வடைக்காக கிடையாது, நம்ம பண்ண போற ஷாப்பிங்காக கிடையாது. இதெல்லாம் ஓகே, அதுவும் அல்ஹம்துலில்லாஹ், அது அல்லாஹ் கொடுத்த நியாமா. அது உண்மையான நோக்கம் என்ன? இந்த ரமதானோட உண்மையான நோக்கம் என்ன? இது நம்பிக்கையின் மாதம், மந்த் ஆஃப் ஹோப். இது குர்ஆனுடைய மாதம். இது வந்து நம்ம பாவங்களை மன்னிக்கக்கூடிய மாதம். இதோட ஒரு இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. ஆயிரம் மாதம்னு சில பேர் கால்குலேட் பண்ணி எண்பத்தி மூணு வருஷம் நாலு மாசம் அப்படிலாம் சொல்றாங்க. பட் அல்லாஹ் இந்த இடத்துல ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. அல்லாஹ்வோட கணக்கு வந்து பெரிய கணக்கு, நமக்கெல்லாம் அந்த கணக்கெல்லாம் வராது. அது ஆயிரம் மாதங்களை விடனா அது கோடான கோடி மாதங்களா கூட இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆஹ் ஷஹ்ரு முபாரக், அதாவது ஆசீர்வதிக்கப்பட்ட மாதம். அப்படின்னா என்ன? அதாவது ஒரு மூமினான முஸ்லீம் அவன் எதிர்பார்க்கிறத விட அவனுக்கு அல்லாஹ் வந்து நிறைய அவனுக்கு பரக்கத் செய்வான். அதாவது ஒரு நார்மலா ஒரு ஒரு ஒருத்தர் சாப்பிடக்கூடிய உணவை ஒரு பத்து பேர் சாப்பிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அந்த சாப்பாடுல பரக்கத் இருக்குன்னு சொல்லுவோம். அதுதான் இருக்கிறது கம்மியா இருந்தாலும் அதுல இருந்து வரக்கூடிய பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா பல மடங்கு, அதுதான் பரக்கான்னு சொல்லுவாங்க. அப்படியே அல்லாஹ் நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நம்மளோட நன்மைகளை பெருக்கி காட்டுவான். ஏன் நம்ம யூஸ்வலா நம்ம வந்து நோன்பு வைக்கிறத விட நம்ம இந்த மாசத்துல தொடர்ந்து முப்பது நோன்பு வைப்போம். நம்ம குரான் தினமும் எடுக்காதவங்களா கூட இருப்போம். ஆனா அட்லீஸ்ட் அந்த மாதத்துல கொஞ்சமாவது குரான் எடுத்து படிக்கணும்னு நினைப்போம். எ- தொழுகவும், நிறைய தொழுவோம். அஹ் பள்ளிக்கு போய் தொழுவோம். பள்ளிக்கே போகாதவங்க பள்ளிக்கு போய் தொழ ஆரம்பிப்போம். நிறைய ஜிக்கர் பண்ணுவோம் அல்லாஹ்வை. சோ இந்த மாதிரி அவ்வளோ பரக்கத் அல்லாஹ் வந்து நம்ம இ- இதெல்லாம் எதனால நடக்குது? நம்ம நார்மல் லைஃபை விட்டு இது கொஞ்சம் நம்ம நடக்குதுன்னா அல்லாஹ் ஒரு இன்னொரு விஷயமும் நமக்காக பண்ணியிருக்கான். இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க சஹாபாக்கள் கிட்ட, எப்படி மோட்டிவேட் பண்றாங்கன்னு பாருங்க. ஆஹ் சொர்க்கத்தோட கதவுகள் திறக்கப்பட்டது, ஆஹ் ச- அதாவது நரகத்தோட கதவுகள் எல்லாம் மூடப்பட்டுடுச்சு. அதுக்கு என்ன ஒரு அர்த்தம்னா, நமக்கும் அல்லாஹ்க்கும் இருக்கிற இடையில இருக்கிற திரை விலகிடுச்சு. ஏன்னா அல்லாஹ் வந்து ரெடியா இருக்கானா, நம்மள அவனோட அன்பு, அவனோட கருணை, அவனோட மன்னிப்பு எல்லாத்தையும் நம்ம மேல பொழியறதுக்கு அவன் ரெடியா இருக்கானா. அது மட்டும் இல்ல, நம்மள நம்ம பண்ண போற அந்த அமல் நம்மள சொர்க்கவாசின்னு நம்மள எழுத எழுதப்படக்கூடிய நேரமும் அதுதான். நீங்க உங்க லைஃப்ல எப்பயாவது கதவு திறந்து வச்சுட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிருக்கீங்களா? எதுக்காக வெயிட் பண்ணுவோம்? நம்ம நம்மளுக்கு பிடிச்சவங்க வரணுங்கிறதுக்காக அவங்களுக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம். அந்த மாதிரி அல்லாஹ் கதவை திறந்து வச்சு நமக்காக வெயிட் பண்றான். சொர்க்கத்தோட கதவை திறந்து வச்சுட்டு நம்ம வருவோம். நம்ம எப்படி வருவோம்? கண்ணியமிக்க இந்த மாதத்தை அடைஞ்சு நல்ல அமல்கள் புரிஞ்ச வகையில நம்ம சொர்க்கத்துக்குள்ள வரணும்னு நமக்காக கதவை திறந்து வச்சு நமக்காக அல்லாஹ் வந்து நமக்காக வெயிட் பண்றான். சுப்ஹான் அல்லாஹ், எந்த அளவுக்கு அவன் ரஹ்மானா இருக்கான்னு நமக்கு தெரியும். இதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன இன்னொரு விஷயமும் அல்லாஹ் நமக்காக லே- இந்த- இந்த அத்தனை அமல்களும் பண்ணக்கூடியதுக்காக நமக்கு லே- ஒரு விஷயமும் நமக்காக லேசாக்கி வச்சிருக்கான். என்ன? கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஷைத்தானை சங்கிலியால் கட்டப்பட்டான். ஸ்- எதுக்கு? நமக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அமல்கள் செய்யறதுக்காக, ஷைத்தானோட இடையூறு இல்லாம நம்மளை காப்பாத்துறதுக்காக அல்லாஹ் இதை சொல்லியிருக்கான்.
ரமதான்ங்கிறது ஒரு பயிற்சி. அது எந்த அளவுக்கு பயிற்சினா, ஒரு ஒரு நல்ல ஒரு முஸ்லீம் அவன் வாழ்க்கையில எப்படி வாழணுங்கிறதுக்கான, அதே மாதிரி அவன் அந்த ஈமானை வந்து சுவைக்கணுங்கிறதுக்காக அல்லாஹ் இந்த பயிற்சியை நமக்கு கொடுத்துருக்கான். அதுவும் இந்த பயிற்சியை லேசாக்கியும் கொடுத்துருக்கான். இப்போ இது பயிற்சின்னு சொல்லிட்டு அது எப்படி புரிய வைக்கிறதுனா, இப்போ ஒரு போலீஸ் ட்ரைனிங் எடுத்துக்கோங்களேன். ஒரு போலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க நிறைய ட்ரைனிங் பண்ணுவாங்க. அதே மாதிரி தீயணைப்பு வீரர்கள் எடுத்துக்கலாம். அவங்கள வந்து நிஜமான ஒரு சுச்சுவேஷன்ல போறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ட்ரைனிங் பண்ணுவாங்க. போலீஸ்லாம் வந்து ட்ரைனிங்லாம் பயங்கர கஷ்டமா இருக்கும். ஏன்னா அந்த கஷ்டத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டா ரியல் ரியல் லைஃபை வந்து ஈஸியா இருக்கணும். ஆனா இங்க அல்லாஹ் என்ன பண்றான், நம்மளோட ட்ரைனிங்கை ஈஸியாக்குறான். ஏன்னா நம்மளோட நிஜ வாழ்க்கை வந்து கண்டிப்பா கஷ்டமா தான் இருக்க போகுது. ஏன்னா அங்க ஷைத்தான் நமக்கு நிறைய இடையூறு அவன் பண்ணிட்டு இருப்பான். நமக்கு நமக்கு நம்ம லாஸ்ட் ஒரு சீரீஸே பார்த்தோம், நம்ம எப்படி ஷைத்தான் நம்மள எந்த அளவுக்கெல்லாம் நம்ம வழிகேட்டுல விடுறாங்கிறத. ஸோ அதெல்லாம் இல்லாம இருக்கிறதுக்காக அல்லாஹ் இந்த ரமதான்ற ஒரு இந்த கிஃப்டை வந்து நம்மள நல்ல விதமா அதை வந்து அனுபவிக்கிறதுக்காகவும் நன்மைகளை சேர்க்கிறதுக்காகவும் அல்லாஹ் இதை கொடுத்துருக்கான். பட் அந்த நிஜமாவே எந்த ஒரு ஷைத்தானோட இடையூறுமே இருக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. நம்ம ரெண்டு விதமான ஷைத்தான் இருக்கான். ஒண்ணு கரீன், அதாவது நமக்கு உள்ளேயே நம்மளோடையே நாடி நரம்பெல்லாம் ஓடக்கூடிய கரீன்றவன், அதாவது ஷைத்தான். அந்த ஷைத்தான் ஒவ்வொரு குழந்தை பிறக்கும் போதும் அவனோடையே அவனோட கரீன்ங்கிற ஷைத்தானும் பிறக்கிறான். அவன் கபருக்கு போற வரைக்கும் அந்த ஷைத்தான் அவனை வஸ்வசா பண்ணிக்கிட்டு தான் இருப்பான். இன்னொரு விதமான ஷைத்தான் என்ன, நமக்கு வெளியில இருக்கிற ஷைத்தான். அதாவது கெட்ட ஜின்களா கூட இருக்கலாம், ஷைத்தானோட ஆர்மியா கூட இருக்கலாம். அவனுக்குன்னு வச்ச அந்த படைகள், அந்த ஷைத்தான் வந்து நம்மள வந்து இன்னும் நம்ம கிட்ட இருக்கிற அந்த ஷைத்தானை தோட வீரியத்தை ஜாஸ்தி படுத்தி அவனை நம் நம்மளை வந்து இன்னும் வந்து கெட்ட இதுல போறதுக்கு அவன் பண்ணு பண்ணுவான். சோ அந்த மாதிரி அந்த ஒரு கரீன் நம்மளோட இருக்கிறான்ல ஷைத்தான். அப்ப ஒரு வெளியில இருக்கிற ஷைத்தான் வந்து லிட்ரலா வந்து சங்கிலியால கட்டப்பட்டுட்டாங்க. அப்போ நம்ம கூட இருக்கிற ஷைத்தானோட வீரியம் கண்டிப்பா குறைஞ்சிருக்கும், குறைஞ்சுதான் இருக்கும். ஏன்னா அவன் நம்மளோட சுச்சுவேஷன் என்னவா இருக்கு, நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான சாப்பாடு, தண்ணி எல்லாத்தையும் அல்லாவுக்காக தியாகம் பண்ணிட்டு நம்ம இருக்கிறோம் இல்லையா? அல்லாவுக்காக நம்ம சாப்பிடாம இருக்கோம் இல்லையா? அப்ப நம்மளோட மைண்டு நம்மள நம்மளையும் மீறி நம் நம்ம வயிறெல்லாம் நமக்கு பாட்டு பாட ஆரம்பிச்சிடும். ஆஹ் பசியில தொண்டையெல்லாம் வந்து சொல்லும், தண்ணியை குடி தண்ணியை குடி அப்படின்னு. சுப்ஹானல்லாஹ். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஒரு மனுஷனுக்கு தேவையான அத்தியாவசியத்தையே நம்ம மறந்துட்டு அல்லாவுக்காக அந்த நாள்ல நம்ம இருப்போம்ல. அப்போ நம்மளையும் மீறி நம்ம கெட்டது நினைக்க யோசி யோ யோசனை வருமா, எண்ணம் தான் வருமா? கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் வராது. அதனாலதான் நம்ம கிட்ட இருக்கிற கரீனோட வீரியம் கூட குறையுது. நம்மளோட திங்கிங் எல்லாம் என்னவா இருக்கும், இஃப்தாருக்கு என்ன சாப்பாடு போட போறாங்க அம்மா, இல்ல என்ன சமைக்கிறது, என்ன பண்றது, தப்பே கிடையாது. என்னென்னவோ ஹராம நினைக்கிறதுக்கு ஹலாலான சாப்பாடு நம்ம என்ன சாப்பிட போறோம் அல்ஹம்துலில்லாஹ் அப்படி நினைக்கிறதுல எந்த வித தப்பும் கிடையாது. சுப்ஹானல்லாஹ். இன்னும் நம்ம வந்து நிறைய இந்த இந்த மாதம் கருணைக்குரிய மாதம் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த மாதம் வந்து குர்ஆனோட மாதம் சொல்லியிருக்கோம். இதெல்லாம் வந்து தெரி இன்ஷால்லா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதே மாதிரி எதுக்காக நோன்பு இருக்கணும், நோன்புக்கான முக்கியமான ரீசன் என்ன, காரணம் என்ன, அதையும் நம்ம பார்க்க போறோம் இன்ஷால்லா. தொடர்ந்து இந்த இதை இதை பாருங்க. இன்ஷால்லா ரமதானா ஒரு பெஸ்டான ரமதானா நம்ம அடைவோம். அதுக்கான அத்தனை கூலியையும் அல்லாஹ் நமக்கு ஆஹ்.
அதோட கூலியா நமக்கு ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் அல்லாஹ் நமக்கு தரணும் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு துவா கேட்டு நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.